Madurai Meenakshi Amman கோயில் ஆவணி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான பிட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இப்ப பிட்டு திருவிழா எப்படி நடைபெற்று வருகிறது? பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது?
உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை பொறுத்த மட்டிலும் 12 மாதங்களே திருவிழா நடைபெறும். குறிப்பாக சித்திரை திருவிழா மற்றும் ஆவணி திருவிழாவின் பொழுது பட்டாபிஷேகம் நடக்கும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும், ஆவணி திருவிழாவின் பொழுது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும் நிகழ்வு என்பது வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆவணி திருவிழாவை பொறுத்த மட்டிலும் சிவபெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்களில் 12 திருவிளையாடல் லீலைகள் இந்த மூல திருவிழாவில் முழுவதுமாக நடைபெறுவதுதான் இந்த விழாவுடைய சிறப்பு அம்சமாக இருக்கும். அதன்படி இந்த ஆண்டிற்கான ஆவணி மூல திருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானுடைய திருவிளையாடல் லீலைகளான எடுத்துரைக்கும் வகையிலாக நாள்தோறும் ஒவ்வொரு லீலைகள் நடைபெற்று நாள்தோறும் சுவாமியும் அம்மனும் திருவீதி உலா வரக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற்றது. அந்த நிகழ்வுகளில் முக்கியமான நிகழ்வாக சிவபெருமான் மாணிக்கம் விற்றது, அதே போன்று நாரைக்கு மோட்சம் அளித்தது, பொற்கிளி அளித்தது போன்ற சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் நாள்தோறும் நடைபெற்று வந்த நிலையில் 7ஆம் நாள் நிகழ்வாக சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் 8ஆம் நாள் நிகழ்வாக நேற்று இரவு நரியை பரியாக்கிய லீலை நடைபெற்ற நிலையில் விழாவின் சிகர நிகழ்வாக இன்று பிட்டுக்கு மண் சுமந்த லீலை கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் மீனாட்சி அம்மன் காலையில் கோவிலிலிருந்து புறப்பாடாகி சிம்மக்கல் பகுதியில் எழுந்தருளிய பின்பாக ஆரப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றோரம் உள்ள புட்டுத்தோப்பி பகுதிக்கு வந்தடைந்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய சேதுபதி மண்டபத்தில் எழுந்தருளிய பின்பாக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் தெய்வானையுடன் எழுந்தருளிய பின்பாக திருவாதவூர் மாணிக்கவாசகர் ஆகியோரும் எழுந்தருளி சேதுபதி மண்டபத்தில் புற்று திருவிழாவிற்கான சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனை அடுத்தாக சுவாமி வேடமணிந்த சிவாச்சாரியார்களும் மன்னர் வேடமணிந்த சிவாச்சாரியார்களும் சுவாமியின் பிட்டுக்கு மண் சுமந்த லீலைகளை நிகழ்த்தி காட்டினர். பின்னர் வந்திய கிழவிக்கும் மக்களுக்குமாக சுந்தரேஸ்வரர் அருள்பாலிப்பது போன்ற அந்த பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த விழாவை பொறுத்த மட்டிலும் மதுரை மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். பின்னர் பக்தர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட புட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த புட்டு திருவிழாவினை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்று காலை முதலாக நடை சாத்தப்பட்டு இரவு 8 மணி வரைக்கும் நடை சாத்தப்பட்டுள்ளது. அதனை அடுத்தாக பக்தர்கள் அனுமதி மறுக்கப்பட்டு கோவிலுக்குள் செல்வதற்கு மட்டும் வடக்கு கோபுரம் வழியாக அனுமதிக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த புட்டு திருவிழா நடைபெற்று முடிவடைந்த பின்பாக சுவாமியும் அம்மனும் 8 மணி அளவிற்காக கோவிலுக்கு மீண்டும் வந்தடைந்த பின்பாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.